மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். வணக்கம் மக்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாவது நாளில் நாங்கள் உங்கள் எல்லாரையும் காணொலியூடாக சந்திக்கிறோம். பெரிய விஷயம். ஆஹ் இன்றைய நாளில் வந்து எல்லாருக்கும் வந்து புதிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வேன். இந்த வருடம் வந்து உங்கள் அனைவருக்கும் மிகுந்த வருடமாகவும் கட்டாயமாக அமைய வேண்டும் என்றும் நான் இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் வந்து வீட்டில் வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம், சாப்பிடுவோம், ஹாப்பியாக இருப்போம், ஃபேமிலியோட எல்லாம் என்ஜாய் பண்ணுவோம். என்ன அந்த இடத்துல அந்த கு- உங்களோட நாங்கள் ஒரு இடம் கதைப்போம். எப்படி இந்த எல்லா கிறிஸ்மஸ் பாடுகள் எப்படி போகுது, வருஷப்பாடு எப்படி போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்து உங்களோட கொமெண்டுகள் என்னன்னு சொல்லுங்கள். இன்றைக்கு நான் காலையில் கடவுள்கிட்ட உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம். கட்டாயமாக இந்த வருஷம் வந்து நான் நினைக்கிறேன் நல்லதாக அமையும் என்று சொல்லி, அதோட வந்து இந்த முறை உங்களோட யூடியூப் சேனலுக்கு உங்களோட ஒத்துழைப்பை நாங்கள் கட்டாயமாக எதிர்பார்த்திருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து நாலாயிரம் ஹவர்ஸ் எடுக்க வேண்டி இருக்குது. இந்த நாங்கள் நாலாம் மாதத்துக்குள்ளே நாங்கள் கட்டாயமாக நாலாயிரம் ஹவர்ஸ் எடுக்க வேண்டிய இருக்குது. இல்லாவிட்டால் நாங்கள் திருப்பி முந்தி நின்று எடுக்க வேண்டி வரும். இதனால் உங்களோட ஒத்துழைப்பையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில். இன்றைக்கு நாள் வந்து இப்போ நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்து உங்களோட சந்திப்போம்னு சொல்லி வீடியோ எடுத்தேன். இப்போ இப்படி இருக்க நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியாது. நல்ல விஷயம், எல்லாரும் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா சரி. அஹ் இந்த இதை வந்து நாங்கள் ஒவ்வொரு வீடியோ வந்து யாராவது புதுசாக பார்க்குறீங்களா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு இதுக்கும் வந்து எங்களுக்கு ஒரு வகையில் மோட்டிவேஷனாக இருக்கும். இது போல் இனி வருகின்ற வீடியோஸ்களையும் நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் போடக்கூடியதாகவும் இருக்கும். எனவே இந்த வீடியோவை யாரும் தவறாமல் கட்டாயமாக பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாங்கள் நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு கட்டாயமாக யூடியூப்பில் போட போகிறோம். அது வந்து வித்தியாசமான இடங்களாக இருக்கலாம், ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இந்த முறை நாங்கள் போக ஒவ்வொரு இதுக்கும் வந்து நீங்கள் கட்டாயமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு கூட இந்த காணொலியில் நான் எதிர்பார்க்குறேன். இப்போ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்வேன். இன்றைக்கு வந்து உங்களோட தோட்டா கருத்தி முடிப்பம் வந்து எடுத்திருக்கிறேன். நாளைக்கு தான் நாங்கள் வீடியோன்ற ஒரு கட்டத்துக்குள்ள இறங்க போகிறோம். ஆனால் இந்த நாளைக்கு நாங்கள் ரெண்டாவது நாளில் இறங்க போகிறோம். பார்ப்போம் காணொலியில் எப்படியான விடயங்களை நாங்கள் நாளையிலேருந்து சரின்னு கொள்ள போகிறோம் என்று சொல்லி. இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக மறந்துடாமல் இதை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு இதுக்கும் வந்து எங்களுக்கு ஒரு வகையில் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும். Good bye.